தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பிரதமர் மோடி அவர்கள் பீகார்ல தேர்தல் பிரச்சாரத்தில் இருக்கிறார். பொதுவாகவே பாரதிய ஜனதாவுடைய அரசியல் யுக்தி என்னன்னா, மொழி சார்ந்து இல்லைன்னா இனம் சார்ந்து இல்லைன்னா மதம் சார்ந்து, முக்கியமா மதம் சார்ந்து அவர்கள் பிளவை உண்டாக்கி அரசியல் செய்யக்கூடியவங்க. அப்படித்தான் பீகாருடைய தேர்தல் பிரச்சாரத்துல என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, தமிழ்நாட்டில் உள்ள பீகாரிகள் துன்புறுத்தப்படுகிறார்கள். பீகாருடைய தேர்தல் பிரச்சாரத்தை இதை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? பீகார் மக்களை ஆதரித்து நீங்கள் அவர்களுக்கு செய்ய வேண்டிய நன்மைகளை சொல்லுங்க, திட்டங்களை சொல்லுங்க. அவங்க மாநிலம் எதுல எல்லாம் பின்னோக்கி போயிருக்கு, எதுல எல்லாம் நாங்க முன்னேற்றுவோம், நாங்க வந்தா பாரதிய ஜனதா ஆட்சி அமைச்சா இதையெல்லாம் நாங்க செஞ்சு கொடுப்போம், அப்படி பேசுறது ஒரு தேர்தல் வியூகம். ஆனா ஒரு மாநிலத்தை இன்னொரு மாநிலத்தோடு மோத விடுவது என்பது இது மாநிலத்திற்கும் மாநிலத்திற்குமான மோதல் கிடையாது, ஒரு இனத்திற்கும் இன்னொரு இனத்திற்குமான மோதலாகத்தான் இது தெரியுது. இப்ப தமிழ்நாட்டுல எந்த விதத்திலும் மத மோதலை உண்டு பண்ண முடியல, மதத்தின் பெயரால நம்ம அரசியல் செய்ய முடியலன்னு பாரதிய ஜனதா என்ன செய்யுது, மோடி அவர்களுடைய பேச்சு எதை காட்டுது அப்படின்னா மோதலை உருவாக்குது. என்ன சொல்றாரு, இங்கே பீகார்ல இருக்கக்கூடிய பீகார் மக்கள் தமிழ்நாட்டுல போய் பிழைக்க போனப்ப அங்க துன்புறுத்தப்படுறாங்க அப்படிங்கிற வார்த்தையை வைக்கிறாரு. யாரு எங்க துன்புறுத்தப்படுறாங்க? இன்னும் சொல்ல போனா பல பட்டியல்களை அடுக்கிறாங்க. இந்த தமிழ்நாட்டுல பீகாரிகள்னால, ஒரிசாக்காரர்களால, முக்கியமா சொல்லணும்னா வட மாநிலத்தை சார்ந்தவர்களால இந்த நிலம் எவ்வளவு சீர்கெட்டு போயிருச்சுன்னு சொல்றதுக்கு நிறைய விஷயம் இருக்கு. திருப்பூர்ல ஒரு தமிழருடைய வீட்டை சுற்றி நின்று வட மாநிலத்தவர்கள் கல்லை கொண்டு எறிகிறான். ஒரு தெருவுல 4 தமிழர்களை ஒட்டுமொத்த வடக்கன்சும் சேர்ந்து விரட்டி விரட்டி அடிக்கிறான். இதையெல்லாம் தாண்டி உச்சபட்சமா தமிழ்நாடு அரசினுடைய காவல்துறைய காவலர்களை அடிக்கிறான். இரவு ரோந்து பணிக்கு இருசக்கர வாகனத்துல போன ஒரு காவலரை அடித்த காணொலிய பார்த்தோமா இல்லையா? ஆனால் அரசு இது வரைக்கும் அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்துன்னு கூட நமக்கு தெரியல. அந்த அளவிற்கு ஆளுகிற அரசு அவங்கள பாதுகாக்குது. இன்னும் எத்தனையோ கொலைகள், கொள்ளைகள். ராமேஸ்வரம் பக்கத்துல ஒரு மூதாட்டிய கற்பழித்து எரிக்கும் போது அரைகுறையுமா எரிய விட்டு போயிருக்கான். எத்தனை கொலைகள், எத்தனை கற்பழிப்புகள், தொடர்ச்சியாக கற்பழிப்புகள் எல்லாம் இந்த வடக்கன்ஸ் தான். கடைசியா கூட ஆரம்பாக்கத்துல ஒரு ரயில் நிலையத்திற்கு பக்கத்துல இருக்கக்கூடிய காட்டு பகுதியில ஒரு சிறுமியை கற்பழிச்சிருக்கிறான். அப்ப இதெல்லாம் எதை காட்டுது? கடைசியில யார் நான் வேறு தேடி போனா ஆந்திரால தாபால வேலை பார்க்கிறவன், அவன் பான்பராக்கு போட்டிருந்த அந்த வாயும் அவனுடைய டாட்டூஸும் பச்சை கலர்ல கட்டின கயிறு தான் அவனை காட்டி கொடுத்துச்சு. இல்லைன்னா அவனை கண்டுபிடிச்சிருக்கவே முடியாது. பொழுதுபோக்கா செய்யறான். சனி ஞாயிறுல விடுமுறையா, அப்ப அங்கிருந்து ட்ரெயின் ஏறி எங்கேயாவது போறது. அவங்க ரயில்ல போறது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. ஏதோ அவங்க அப்பை விட்டு வண்டி மாதிரியே போவாங்க, டிக்கெட் எடுக்க மாட்டாங்க, முன்பதிவு செய்யப்பட்ட பெட்டியில ஏறுவாங்க, ஏறி அங்க தகராறு பண்ணிருக்காங்க. எத்தனை இடங்கள்ல அந்த தகராறு நடந்திருக்குது.
ஆனா இது எல்லாத்தையும் மறைச்சிட்டு அப்படி ட்ரெயின்ல போயிட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல இறங்குறது, பிடிச்ச இடத்துல இறங்குறது, யாரையாவது கற்பழிக்கிறது, இல்லைன்னா ஏடிஎம்ல கொள்ளையடிக்க வேண்டியது, யார் வீட்டுக்குள்ளேயாவது புகுந்து கொள்ளையடிக்க வேண்டியது, போற வரவங்க தாலி எடுத்துட்டு போறது, இந்த வேலையை பூரா செய்யறான்னு பல உதாரணங்கள் எடுத்து வைக்க முடியும். சீரியல் கொலைகள் மாதிரி சீரியல் கொள்ளைகள் நடந்திருக்குது. காலையில 6 மணிக்கு எந்திரிச்சு வண்டி எடுத்துக்கிட்டு இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கிட்டு வரிசையா செயினை பூரா அறுத்துக்கிட்டே போறது, அத்தத்தை எடுத்துக்கிட்டே போயிட்டு மீனம்பாக்கத்துக்கு போய் வண்டி எங்கேயா ஓரமா நிப்பாட்டிட்டு மீனம்பாக்கத்துல ஏற்கனவே விமான டிக்கெட் வாங்கி வச்சிருந்து அதுல ஏறி பறந்துடுறது. இப்ப கூட சமீபத்துல கூட அப்படி விமானத்திலே போய் கைது செஞ்சுட்டு வந்துடலாம், வரலாறு இருக்குது. ஆனா இது எல்லாத்தையும் மூடி மறைச்சிட்டு ஏதோ பீகாரிகள் எல்லாம் தமிழ்நாட்டுல வந்து ஏதோ துன்புறுத்தப்படுகிறார்கள்னு ஒரு மொழி மோதலை, ஒரு இன மோதலை, ஒரு மாநிலத்திற்கும் இன்னொரு மாநிலத்திற்குமான பகையை உருவாக்கி ஐயா மோடி அவர்கள் தேர்தல் வியூகம் வகுக்கிறார். இங்க என்னடானா டிஎன்பிசியில எல்லா பேரும் எழுதலாம். பேர் என்ன? Tamil Nadu public service commission. ஆனா யாருனாலும் எழுதலாம், அவ்வளவு சுதந்திரம் இங்க இருக்கு. எவன் வேணாலும் இங்க வந்து வாக்காளர் அட்டை வாங்கிக்கலாம். இப்ப தெரியுதா இங்க இருக்கிற பீகாரிக்கு அந்த பீகார் தேர்தல்ல ஏன் மோடி பேசுறாருன்னு? அப்ப இங்க இருக்கிற பீகாரி, இங்க இருக்கிற வட மாநிலத்தை சார்ந்தவர்கள் யாருக்கு வாக்கு செலுத்துவான்? யாருக்கு வாக்கு? இங்க உள்ள திமுகவுக்கு, இங்க உள்ள அதிமுகவுக்கு, இங்க உள்ள நாம் தமிழருக்கு, இங்க உள்ள காங்கிரஸ், அவனுக்கா செலுத்துவான்? பாரதிய ஜனதாவுக்கு தான் செலுத்துவான். அது அந்த தேர்தல் வியூகத்தை தான் பீகார் தேர்தல்ல ஐயா நரேந்திர மோடி கொண்டு வராரு. ஆனா அதே நரேந்திர மோடி தமிழ்நாட்டு தேர்தல் நடக்கும் போது இங்க வந்து பேசும்போது வடக்கில் இருந்து வந்தவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டுல தமிழர்களை கொள்ளை செய்யறாங்க, கற்பழிக்கிறாங்க அப்படின்னு பேசுவாரா? அதே தேர்தல் தான், அதே தேர்தல் வியூகம் தான், பேசுவாரா? பேச மாட்டார். ஏன்? இங்க நமக்குள்ள பல பிரிவு இருக்கு, பல சண்டைகள் இருக்கு, டாஸ்மாக் இருக்கு. ஏன் அங்க இருந்து இங்க வர்றான் உழைக்கிறதுக்கு? எதுக்கு வட மாநிலத்தை சேர்ந்தவங்க இங்க வர்றான்? அப்ப இங்க இருக்கிறவன் என்ன செய்யறான்? இங்க இருக்கிறவன் என்ன செய்யறான்? காலையில 6 மணிக்கெல்லாம் அவனுக்கு சரக்கு கிடைக்குது. 12 மணிக்கு தான் டாஸ்மாக் திறக்கும்னு ஒரு விதி இருந்தாலும் ஆனா அவனுக்கு 6 மணிக்கு இருந்தாலும் கொடுக்க ஆரம்பிக்கிறான். அப்ப இவன் எப்படி வேலைக்கு போவான்? உழைப்புல இருந்து வெளியேறிட்டான். உழைப்புல இருந்து வெளியேறினோனையும் இங்க இருக்கிற முதலாளிகள், இங்க இருக்கக்கூடிய தொழிலதிபர்களா என்ன செய்யறான்? வடக்குல இருந்து ஆள் எடுக்கிறான். அவன் வந்து இங்க வந்து வேலை செய்யறவன் இங்க வந்து இங்க என்ன செய்யறான்? இப்ப உன்னுடைய அரசியல் உரிமையையும் பறிக்கிறான். அவனுக்கு வாக்காளர் அட்டை வந்துருச்சுன்னா உன்னுடைய ஆட்சி யாரு, உன்னுடைய அதிகாரம் யாருக்கிட்ட இருக்கணும்னு தீர்மானிக்கிற சக்தியாக இன்னொரு மொழி சேர்ந்த இன்னொரு இனம் சார்ந்த வடமாநிலத்தவன் கையில் அது போகுதுங்கிற கவலையெல்லாம் இங்க இருக்கிறவனுக்கு இல்ல. இங்க என்ன சொந்த கட்சிக்குள்ள சண்டை போடணும். இப்ப பாத்தீங்கல்ல, அதிமுகவை சுக்கு சுக்காக்கிட்டாங்க.
முதல்ல பன்னீர்செல்வத்தை கையில் எடுத்து வச்சிருந்தாங்க. பன்னீர்செல்வத்தை வச்சு எடப்பாடிய அடிமைப்படுத்தினாங்க. அப்புறம் எடப்பாடியை அடிமைப்படுத்தி வச்சுக்கிட்டு இப்ப செங்கோட்டையனை வச்சு எடப்பாடியை அடிமைப்படுத்தணும். ஆனால் மொத்தத்துல அதிமுக ஒண்ணுமில்லாம போயிடுச்சு. ஓபிஎஸ் எவ்வளவு நெருக்கமா இருந்தாரு மோடிக்கு, அமித்ஷாவுக்கு, பாரதிய ஜனதாவுக்கு. இன்றைக்கு அவருடைய நிலை என்ன? ஆனால் அது செங்கோட்டையனுக்கு புரியுமா? புரியல. அவர் இன்னொரு பன்னீர்செல்வமாக உருவாகிக்கிட்டு இருக்காரு. இப்படி தமிழ்நாட்டு அரசியலை எல்லா இடத்திலையுமே பிளவுபடுத்தி, இந்தியா முழுவதுமே அவங்களுடைய அரசியல் என்னவா பிளவுபடுத்தி அதுல வந்து அவங்க அரசியல் முன்னேற்றம் அடைவது. அந்த வகையில தான் இன்னைக்கு பாருங்க, செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து நீக்கம், பன்னீர்செல்வம் அதிமுகவிலிருந்து நீக்கம், நாளைக்கு எடப்பாடியும் அதிமுகவிலிருந்து நீக்கம். இப்ப எப்படி வந்து செங்கோட்டையனை பிடிச்சாங்களோ அதே மாதிரி இன்னமும் அதிமுகவுல இன்னொரு செங்கோட்டையனை, இன்னொரு பன்னீர்செல்வத்தை அங்கிருந்து எடுத்து ஒண்ணுமில்லாம ஆக்குறது தான் இவங்களுடைய வேலை. நம்ம என்ன சொல்றோம், இந்த அளவுக்கு ஏன் பேச விட்டீங்க? அதிமுக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், இதற்கு முன்னால் ஆண்ட அதிமுக, இப்போது ஆண்டு கொண்டிருக்கிற திமுக, இன்னர் லைன் பெர்மிட்னு அண்ணன் சீமான் எவ்வளவு நாளா சொல்றாரு, உள் நுழைவு சீட்டு. ஏன் அதை செய்யல? அதை செஞ்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு பீகார்ல உட்கார்ந்துகிட்டு மோடி வந்து தமிழ்நாட்டுல பீகாரிகள் எல்லாம் ஒடுக்கப்படுகிறார்கள் அப்படின்னு பேசுவாரா? பீகாரிகள் துன்புறுத்தப்படுகிறார்கள் அப்படின்னு பேசுவாரா? அதை செய்வதற்கு எது உங்களை தடையா இருக்குது? இன்னர் லைன் பெர்மிட் வாங்கிட்டு தான் நீ உள்ள வரணும். இங்க வந்து நீ யாருக்கிட்ட வேலை செய்யறியோ அந்த முதலாளி தான் உனக்கு பொறுப்பு. நீ எந்த விதமான குற்ற செயல்களில் ஈடுபட்டாலும் நீ யாருக்கிட்ட வேலை செய்ய வந்தியோ அந்த இன்னர் லைன் பெர்மிட்ல வரும். நீ யார்கிட்ட வேலை செய்ய போற, யார்கிட்ட இருக்க போற, அவரை வந்து உத்தரவாதம் கொடுக்க சொல்லு. உன்னால் நடக்கக்கூடிய குற்ற சம்பவங்களுக்கு அவர் தான் பொறுப்பேற்கணும்னு சொன்னா முடிஞ்சு போச்சு, அவருடைய கண்காணிப்புல இருப்பேல. ஆனா இங்க என்ன நடக்குது இப்ப? கொலை பண்ற, கொள்ளையடிக்கிற, கற்பழிக்கிற, எல்லா குற்ற செயலையும் செஞ்சுட்டு ரயில்லயோ விமானத்திலேயோ பறந்துடுற. இது காலங்காலமா இங்க நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் அதை பத்தி பேசுவாரா ஐயா மோடி? இங்க தமிழ்நாட்டு தேர்தலுக்கு வரும்போது அதை பேசுவாரா? வரக்கூடிய 2026 தேர்தலுக்காக இங்க மோடி வரும்போது அதை பற்றி பேசுவாரா? வடக்கிருந்து வந்தவர்கள் எல்லாம் இங்க கொலை, கொள்ளை, கற்பழிப்புல ஈடுபடுறாங்க அப்படின்னு பேசுவாரா? பேச மாட்டார். ஏன்? அந்த வாக்குகள் எல்லாம் அவருக்கான வாக்கு, அதனால அதை பேச மாட்டாரு. இந்தியால எங்கனாலும் பேசுவாரு. யாரை பத்தி? தமிழ்நாடை பத்தி. ஏன்? தமிழ்நாட்டுல பிளவை ஏற்படுத்தணும், மதவாரியாக பிளவை ஏற்படுத்த முடியல, அரசியல் செய்ய முடியல. அப்ப மொழியாக இனமாக பிரிக்கணும். பிரிச்சு அதுல நம்மளுடைய அரசியலை உள்நோக்கத்தோட உள்ள கொண்டு வரணுங்கிறது தான் இவங்களுடைய நோக்கமே தவிர வேற எதுவும் கிடையாது. இன்னைக்கு இந்த அரசை குற்றம் சொல்லியிருக்காங்கல்ல, எங்க இந்த அரசை தெளிவான ஒரு விளக்கம் சொல்ல சொல்லுங்க.
இப்பயாவது inner line permit கொண்டு வருவாங்களா? இல்லை என்றால் இவர்களுக்கெல்லாம் வாக்காளர் அட்டை கொடுக்க கூடாதுன்னு சட்டம் கொண்டு வர்ற அளவுல சட்ட ரீதியாகவோ இல்ல இவர்கள் அரசியல் ரீதியாகவோ இல்ல சட்டமன்ற தீர்மானத்தின் மூலமாகவோ எதையாவது கொண்டு வருவாங்களான்னா கொண்டு வர மாட்டாங்க. இதுலதான் சொல்றோம், இது தொடர்ச்சியாக நடக்குது. இந்த பிளவை ஏற்படுத்தி செய்யக்கூடிய இந்த அரசியல் தொடருமானால் தமிழ்நாடு வட மாநிலத்தினுடைய கைகளுக்கு போகுமே தவிர வடக்கன்ஸ் பார்த்து உன்னுடைய அதிகாரத்தை, உன்னுடைய தலைவரை, உன்னுடைய முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரமிக்கவனாக அவன் நிச்சயமாக மாறிவிடுவான்.